மேகம் அழுவது உண்டு, அதற்கு பெயர் மழை. இரவு கூட அழுவது உண்டு, அதற்கு பெயர் பனி. சூரியன் அழுது பார்த்ததுண்டா? நான் இன்றுதான் பார்த்தேன் சிதம்பரம் அவர்கள் கண்கலங்கிய பொழுது. அவரோடு பழகி வந்த இத்தனை ஆண்டுகளில் அவர் இதயம் இப்படி நெகிழ்ந்ததில்லை, கண்கள் இப்படி கசிந்ததில்லை, அவரது சொற்கள் இப்படி குழறியதில்லை. காரணம் தாயன்பு. இந்த வளர் தமிழ் நூலகத்துக்கு அவர் தன்னை பெற்ற அன்னையார் பெயரை சூட்டியிருக்கிறார். ஆன்மீகவாதிகள் ஒன்று சொல்லுவார்கள், நூலகம் என்பது என்ன தெரியுமா? சரஸ்வதி குடியிருக்கிற இடம் என்பார்கள். இதோ சமய பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். சமய பெருமக்களுக்கெல்லாம் சொல்ல தெரிந்த சொல் கல்விக்கூடம் என்பதும் நூலகம் என்பதும் சரஸ்வதி குடியிருக்கிற இடம். சரஸ்வதி குடியிருக்கிற இடத்திற்கு லட்சுமியின் பெயரை சூட்டியிருக்கிறார் சிதம்பரம் அவர்கள். இந்த நூலகம் உங்கள் தலைமுறைக்கு பெயர் சொல்லும், நீங்கள் வாழ்ந்த வாழ்வுக்கு பெயர் சொல்லும், சமூகத்தின் மீது நீங்கள் கொண்ட அக்கறைக்கு பெயர் சொல்லும், தொகுதியின் மீது நீங்கள் கொண்டிருக்கிற பாசத்திற்கு பெயர் சொல்லும் இந்த நூலகம். உங்களை நான் பல்லாண்டு வாழ்கவென்று வாழ்த்துகிறேன். நண்பர்களே, துணைவேந்தர் அவர்கள் இங்கு ஒரு உரை நிகழ்த்தினார். அந்த உரையில் எல்லாவற்றையும் சொல்லி முடித்து வந்த துணைவேந்தர் ஒரு விஷயத்தை அழுத்தி சொன்னார். இந்த காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் இன்றைய இந்திய மதிப்பு என்ன என்று சொன்னார். இன்றைய இந்திய மதிப்பு 1,00,000 கோடி என்று சொன்னார். நான் அவருக்கு அன்போடு சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மதிப்பு, நில மதிப்பு 1,00,000 கோடியாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பல்கலைக்கழகம் உண்டாக்கி கொடுத்த மனித வளம் இருக்கிறதே, கல்வி வளம் இருக்கிறதே, அது கோடி லட்சம் பெறும் என்பதை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பல்கலைக்கழகத்துக்கு துணை அமைப்பாக வளரு தமிழ் நூலகத்தை இன்று ப. சிதம்பரம் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் ஒரு அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு மணிமேகலை ஊருக்கெல்லாம் உண்டி கொடுத்தாள். இன்றைக்கு அந்த அட்சய பாத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு தண்ணீர் பந்தலை கட்டி கொடுத்திருக்கிறார் சிதம்பரம். பல்லாண்டு வாழ்க. இதை யார் திறந்து வைத்திருக்கிறார் என்றால் எங்கள் முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார், எங்கள் பெருமைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்.
கல்விக்கும் திராவிட இயக்கத்துக்கும் ஆன தொடர்பை இந்த பெருமக்கள் உங்கள் முன்னால் நான் தனியாக சொல்லி தெரிய வேண்டியதில்லை. 2 பேருக்கு தமிழ் சமூகத்தின் அறிவுலகம் கடமைப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்ற ஒரு அறிவு திருக்கோயிலை கட்டி திறந்ததால் கலைஞருக்கு தமிழ் சமூகம் கடமைப்பட்டிருக்கிறது. அடுத்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை கட்டி கொடுத்ததில் எங்கள் தளபதிக்கு தமிழ் சமூகத்தின் ஒட்டுமொத்த அறிவுலகமும் கடமைப்பட்டிருக்கிறது. இந்த கரவொலி போதாது, எங்கள் ஸ்டாலின் அவர்களுடைய ஆயுள் நீள்வதற்கும் அவர் ஆட்சி தொடர்வதற்கும் இந்த சமூகம் கொடுக்கிற கரவொலி ஒரு பரிசாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக கருதுகிறேன். நண்பர்களே, சிதம்பரம் அவர்களின் பெருமை கொஞ்ச நஞ்சம் அல்ல. அவர் பெருமையை வெளிக்காட்டிக் கொள்வதில் விரும்பாதவர், தன்னை புகழ்வதை கூட விரும்பாத ஒரு அடக்கமான மனிதர். இந்தியாவில் 7 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், இந்தியாவில் 9 முறை நிதிநிலை அறிக்கை மொரார்ஜி தேசாய்க்கு பிறகு தாக்கல் செய்த ஒரு வேட்டி கட்டிய தமிழர், இந்தியாவில் அதிகமான வங்கிகளை திறந்த நிதியமைச்சர். இது எல்லாவற்றையும் விட எனக்கு ரொம்ப பிடித்தது, எங்களுக்கு மிக பிடித்தது, அவர் ஒரு இலக்கிய ரசிகர், இலக்கியவாதி. எழுத்து என்ற அறக்கட்டளை நிறுவி ஆண்டுக்கு ஒரு நாவலுக்கு 2 லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்து கொண்டிருக்கிற பெருமகன் நம்முடைய சிதம்பரம் அவர்கள். அவர் கையால் கட்டப்பட்டிருக்கிற இந்த நூலகம் இந்த மண்ணுக்கு பயன்படட்டும், மனித வளத்தை கூட்டட்டும். இனிவரும் உலகம் அறிவுலகம், வேட்டை யுகம், வேளாண்மை யுகம், தொழில் யுகம், தொழிற் புரட்சி யுகம் என்பதை கடந்து தொழில்நுட்ப யுகம் என்ற யுகத்துக்குள் மனித குலம் எட்டு வைக்கிறது. இந்த தொழில்நுட்ப யுகத்துக்கு பக்கபலமாகத்தான் இந்த நூலகம் இன்றைக்கு திகழப் போகிறது. தமிழர்களே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மாணவர்களே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அறிவுஜீவிகளே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கள் முதலமைச்சருடைய பெருமையை நான் இங்கு சொல்வதற்கு நேரம் போதாது. ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அவர் காலை உணவு திட்டம் என்று தொடங்கி தமிழ்நாட்டு கல்வி உலகில் ஒரு புதிய ஒளி தீபத்தை ஏற்றி வைத்துக் கொடுத்தார். இதை அடுத்த மாநிலங்கள் பின்பற்றுவது ஆச்சரியமில்லை, இதை இந்தியா பின்பற்றுவது ஆச்சரியமில்லை. இந்த அரங்கத்தின் மகிழ்ச்சிக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த காலை உணவு திட்டத்தை இந்தோனேஷியா அமல்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நமக்கு மிகப்பெரிய பெருமை. இந்தியாவின் ஒரு மாநிலம், இந்தியாவின் ஒரு துண்டு நிலம், அது தொடங்கி வைக்கிற ஒரு திட்டத்தை இந்தோனேஷியா என்ற ஆசியாவின் மிகப்பெரிய நாடு ஒன்று பின்பற்றுகிறது என்பது எவ்வளவு பெரிய பெருமை. அந்த பெருமைக்கெல்லாம் மூலமாக இருக்கிற திராவிட மாடல் என்ற ஆட்சியை அவர் தொட்டு தொடர வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பில் நான் அவரை வாழ்த்துகிறேன். நண்பர்களே, நூலகம் என்பது என்ன? நூலகம் என்பது அறிவை அடுக்கி வைத்திருக்கிற இடம். இந்த நூலகம் என்ற ஒன்று மட்டுமில்லை என்றால் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் இந்த vairamuthu உரையாற்றி கொண்டிருக்க மாட்டான். இந்த நூலகம் இல்லை என்றால் தேனி மாவட்டத்தில் மண்வெட்டி பிடித்துக் கொண்டிருப்பான், அல்லது ஆடு மாடுகளின் பண்ணையை பராமரித்துக் கொண்டிருப்பான், அல்லது கடப்பாறை கொண்டு நிலத்தை அகழ்ந்து கொண்டிருப்பான். இன்றைக்கு vairamuthu என்ற ஒரு கிராமத்து விவசாய குடும்பத்து பையன் இன்றைக்கு முதலமைச்சர் மேடையில் உங்களுக்கு முன்னால் ஒரு பல்கலைக்கழக வளாகத்தில் பேசுகிறேன் என்றால் நூலகம். அந்த நூலகம் சொல்லிக் கொடுத்தது கொஞ்ச நெஞ்சமல்ல தோழர்களே. எனக்கு என்ன தெரியும்? புத்தகங்களை விட்டால் அறிவுக்கு ஆற்றுப்படையே இல்லை. அறிவுக்கு கொள்கலனே நூல்கள்தான். எனக்கு எப்படி தெரியும்? வெட்டுக்கிளிக்கு வெள்ளை ரத்தம் என்பது எனக்கு எப்படி தெரியும்? ஒரு புத்தகம் சொல்லி தெரியும். AK-47 என்றால் என்ன? A for automatic, K for Kalashnikov, 47 என்பது கண்டுபிடித்த ஆண்டு எனக்கு எப்படி தெரியும்? ஒரு புத்தகம் சொல்லித்தான் தெரியும். வியாழன் என்பதுதான் மிகப்பெரிய கிரகம், புதன் என்பதுதான் மிகச்சிறிய கிரகம். எனக்கு எப்படி தெரியும்? ஒரு புத்தகம் சொல்லித்தான் தெரியும். மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவருக்கு வயது 78. எனக்கு எப்படி தெரியும்? ஒரு புத்தகம் சொல்லித்தான் தெரியும். இடுப்புக்கு கீழே மரத்து போக செய்வதற்காக ஒரு மருந்து கண்டுபிடிப்பார்கள் பிரசவத்தில் பெண்களின் வலிக்காக. அதற்கு எபிடியூரல் என்று பெயர். இது எங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு புத்தகம் சொல்லித்தான் தெரியும். சூரியன் தான் மிகப்பெரிய கோள். 13 லட்சம் பூமிகளை அந்த சூரியனுக்குள் உட்கார வைக்கலாம் என்பது எனக்கு எப்படி தெரியும்? புத்தகம் சொல்லித்தான் தெரியும். புத்தகம் இல்லை என்றால் புத்தறிவு இல்லை. புத்தகத்தால் புதுப்பித்துக் கொள்ளாதவன் கற்காலத்திற்கு போய்விடுவான். மனிதன் இன்றைய மனிதனாக இருப்பதை விட இனி வருகிற உலகம் நாளைய மனிதனை தயாரிக்க வேண்டும். நாளைய மனிதனை தயாரிப்பதற்குத்தான் இந்த கல்வி, நூல்கள், அறிவுலகத்தின் இவ்வளவு பெரிய செலவுகள் எல்லாமே அதற்குத்தான். இன்று இந்த மண்டபத்தில் இருக்கிற நீங்கள் எல்லாம் துடைத்து வைக்கப்பட்ட ஆப்பிள் மாதிரி எனக்கு தோன்றுகிறீர்கள். எதனால் வந்தது?
விவசாய குடும்பம், வேளாண்மை குடும்பம், நெசவு தொழில் குடும்பம், விறகு வெட்டுகிற குடும்பம், நாற்று நடுகிற குடும்பம், களை எடுக்கிற குடும்பம், இவைகளிலிருந்து வந்தவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தின் பட்டதாரிகளால் உயர்ந்த அறிவாளிகளாய் சான்றோர்களாய் இந்த மண்டபத்தில் நிறைந்திருக்கிறீர்களே. கல்வி என்ற தங்கச்சாவி திறந்து கொடுத்தது என்று நான் நினைக்கிறேன். நாகரிகங்களில் சிறந்தது எது தெரியுமா? கல்விதான் நாகரிகங்களில் சிறந்தது. நான் 2 நிமிடங்களில் என் உரையை முடிக்கப் போகிறேன். எகிப்திய நாகரிகம் பெரிதுதான், சிந்து சமவெளி நாகரிகம் பெரிதுதான், சீன நாகரிகம் பெரிதுதான். ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த 4 நாகரிகங்களையும் புறந்தள்ளிவிட்டு ஒன்றுதான் சிறந்த நாகரிகம் என்கிறார்கள். அந்த நாகரிகம் சுமேரிய நாகரிகம். டைகிரிஸ் யூக்ரட்டிஸ் நதிக்கரையில் பிறந்த நாகரிகம். ஏன் இந்த நாகரிகத்தை உயர்ந்ததாக சொல்கிறார் என்றால், எல்லா நாகரிகங்களையும் விட நூலகத்தை கண்டுபிடித்தது சுமேரிய நாகரிகம், அதனால் தான் அது சிறந்த நாகரிகம் என்று ஒப்புக்கொள்ளப்படுகிறது. சென்னா சர்ஃப் என்ற ஒரு சுமேரிய மன்னன், அவன்தான் ஆவணங்களை களிமண் தகடுகளில் எழுதினான். களிமண் தகடுகளில் எழுதப்பட்ட அந்த ஆவணங்களை சூளையில் சுட்டு நூலகங்களாக அடுக்கினான். அதற்கு பெயர் ராயல் லைப்ரரி என்று. அந்த ராயல் லைப்ரரியை பார்த்துத்தான் அலெக்சாண்டர் அலெக்சாண்ட்ரியாவில் இன்னொரு ராயல் லைப்ரரியை உண்டாக்கினான். இந்த நூலகத்தை உண்டாக்கிய காரணத்தினால்தான் உலக நாகரிகங்களின் உன்னத நாகரிகமாக சுமேரிய நாகரிகம் திகழ்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த அறிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தோழர்களே. பெரிய பல கோடிகளை செலவழித்து இந்த நூலகத்தை அவர் கட்டியிருக்கிறார். முதலமைச்சர் வந்து திறந்து வைத்திருப்பது சிதம்பரம் அவர்களின் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அறிவுலகத்துக்கே பெருமை என்று நான் உறுதியாக கருதுகிறேன். அவர் எத்தனை பணிகள், அவர் எப்படித்தான் சாப்பிடுகிறார், எப்படி தூங்குகிறார், எப்போது எழுந்து கொள்கிறார், எப்போது உடற்பயிற்சி செய்கிறார், எப்போது தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார், எப்போது வெளியே வருகிறார், ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. திட்டமிட்டு அவரோடு பழகுகிற எனக்கே அவரை துப்பறிய முடியவில்லை என்றால் பொதுமக்கள் எல்லாம் அவரை துப்பறியவே முடியாது. தன் நேரத்தை அப்படி நேர மேலாண்மையில் நான் கலைஞர் தான் நான் பார்த்து வியந்த முதல் பெருந்தலைவர். அதற்கு பிறகு நேர மேலாண்மையில் நான் பார்த்து வியக்கிற தனிப்பெருந்தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த திருமகன் மு க ஸ்டாலின் என்று சொல்ல வேண்டும். நண்பர்களே, நிறைவாக ஒரு செய்தி. இந்த செய்தியை அறிவுலகமும் ஊடகங்களும் குறித்துக் கொள்ள வேண்டும், பல்கலைக்கழகங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அதிகமாக புத்தகங்கள் அச்சடிக்கிற நாடுகள் மொத்தம் 5. முதல் நாடு சீனா, இரண்டாவது நாடு அமெரிக்கா, மூன்றாவது நாடு பிரிட்டன், நான்காவது நாடு ரஷ்யா, ஐந்தாவது நாடுதான் இந்தியா. படிக்கிற தாகம் உள்ள நான், அறிவின் மீது காதல் உள்ள நான், இந்த உலகமே அறிவின் வார்ப்பட்டது, அறிவுதான் அற்றங்காக்கும் கருவி என்று என் ஆசான் திருவள்ளுவன் சொல்லிக் கொடுத்ததை உணர்ந்த நான் கவலைப்படுகிறேன். சீனாவுக்கு அடுத்தபடியாக அல்லவா இந்தியா இருந்திருக்க வேண்டும்? அல்லது சீனாவுக்கு நிகராக அல்லவா இந்தியா இருந்திருக்க வேண்டும்? ஆனால் பட்டியலில் China, America, Britain, Russia, India என்று ஐந்தாவது இடத்தில் அல்லவா இந்தியா இருக்கிறது. இந்தியாவில் அதிகமான நூல்கள் அச்சிடப்பட வேண்டும் என்றால் இந்தியன் ஒவ்வொருவனும் வாசிக்க பழக வேண்டும். தமிழன் ஒவ்வொருவனும் வாசிக்க பழக வேண்டும். இந்த மின்னியல் கருவிகள் நீங்க படிக்கிறீங்களே, இந்த மின் திரையில் கண்ணினுடைய படலம் கெடுகிறது என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறார்கள். மீண்டும் புத்தகத்தில் படிக்கக்கூடிய பழக்கத்துக்கு தமிழன் வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டதை நான் என் வாழ்நாள் கடமையாக கருதுகிறேன். அன்புக்குரிய சிதம்பரம் அவர்கள் என் நேசத்துக்கும் பாசத்துக்கும் மதிப்புக்கும் உரியவர். அவர் என்னை அழைத்தார். நீங்கள் அழைத்ததனால் ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள் உரையாற்றக்கூடிய பெருமையை நான் பெற்றேன். சமய சான்றோர்கள், ஆன்றோர்கள், கல்வியாளர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அறிவுஜீவிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், விமர்சகர்கள் கூடியிருக்கிற இந்த பேரவை அறிவுக்கு வணக்கம் செய்யக்கூடிய திருச்சபையாக மாறட்டும். நன்றி, வணக்கம்.